அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிலக்ஷி. அதாவது தற்பொழுது காணப்படுகின்ற சாதாரண காலநிலையை கருத்தில் கொண்டு இனிவரும் காலங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று எண்ண வேண்டாம். வருகின்ற 14ஆம் திகதி வரை நாட்டில் உள்ள அனைவரும் அவதானமாக இருக்க வேண்டும். அதாவது கனமழை மற்றும் காற்றினுடைய வேகமானது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பல்வேறு இடங்கள், நுவரெலியா உட்பட பல்வேறு இடங்களில் வீசுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. மிகவும் பிரதானமாக இந்த வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மேல் மாகாணங்களில் பலத்த மழை, அதாவது இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. ஆகவே பொதுமக்கள் இதற்குரிய முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள். உங்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய பிரதேசங்களில் இருப்பதை தவிர்த்து உங்களுடைய பாதுகாப்பான இடங்களை தேடிச் செல்லுங்கள். இலங்கையில் ஏற்பட்ட இந்த பேரனர்த்தத்தை கருத்தில் கொண்டு அனைவரும் முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள். யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் சுயநினைவின்றி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதாவது நீதிமன்றத்தில் இவருக்குரிய வழக்கானது 6ஆம் திகதி காணப்பட்ட போதிலும் இவர் அங்கு செல்லாமையினால் 7ஆம் திகதி போலீசாரால் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து நீதிபதியினால் இவருக்கு 11 நாட்கள் விளக்கமறியல்ல வைப்பதற்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனை அடுத்து யாழ்ப்பாண சிறைச்சாலையிலிருந்து 7ஆம் திகதி இரவு இவர் தலையில் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு 1.5 நாட்களின் பின்னர் மீண்டும் இவர் சிறைச்சாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். அவ்வாறு அனுப்பி வைக்கப்பட்ட பின்னர் 2 நாட்களின் பின்னர் மீண்டும் இவர் சுயநினைவற்று, அதாவது 11ஆம் திகதி வைத்தியசாலையில் இவர் மீண்டும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு 11ஆம் திகதி அனுமதிக்கப்பட்டதன் பின்னர், அதாவது இதுவரையில் அவருக்கான சுயநினைவானது திரும்பவில்லை. அதாவது அவர் சுயநினைவற்றி அந்த வைத்தியசாலையில் காணப்படுவதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனை அடுத்து கைதியினுடைய சகோதரி ஒரு ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அதாவது எனது அண்ணனை நான் வைத்தியசாலையில் சென்று பார்க்கும் பொழுது அவர் எனக்கு கூறியிருந்தார், அதாவது எனக்கு அடித்து விட்டார்கள் என்று அவர் கூறியிருந்தார். அவ்வாறு சிறைச்சாலையில் அடித்ததன் காரணமாகவே எனது அண்ணனுக்கு இவ்வாறான ஒரு சுயநினைவற்ற இந்த நிலைமையானது ஏற்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இதற்கு அந்த சிறைச்சாலை வட்டாரங்கள் தாம் அடிக்கவில்லை, அவர் தவறி விழுந்ததாலேயே அவருக்கு இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இது எந்த அளவு உண்மை என்பது. 37 வயதுடைய ஒரு இளைஞன் ஒருவர் சில காலங்களாக மோட்டார் திருத்தும் கடை ஒன்றில் வேலை செய்கின்ற பொழுது திருட்டு மோட்டார் சைக்கிள்களை வாங்கி விற்பதில் அவருக்கு போலீஸ் நிலையத்தில் வழக்குகள் இருந்ததை அடுத்து அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேறி சென்றுள்ளார். அவ்வாறு சென்றதை அடுத்து மகனுடைய தாயானவர் தன்னுடைய மகனானவர் கனடாவுக்கு சென்று விட்டதாக அனைவரையும் நம்ப வைத்திருக்கின்றார். அதுபோன்று மகனும் கனடாவில் இருப்பது போன்ற புகைப்படங்களையே சில வருடங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக தனது எஃபி டிக்டாக் உட்பட அனைத்திலும் தான் கனடாவில் இருப்பதை போன்ற புகைப்படங்களையே வெளியிட்டு வந்துள்ளார். இதனை அடுத்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 34 வயதுடைய பெண், அதாவது அபிவிருத்தி உத்தியோகத்தராக இருக்கிறார். அவர் ஒரு பட்டதாரியும் கூட. பெண்ணினுடைய வீட்டார் இவர் கனடாவில் இருப்பதாக நம்பி இவருக்கு திருமணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு பூசாரியும், அதாவது நான் நினைக்கிறேன் பூசாரி அப்பாவி என்று, பூசாரிக்கு தெரியாது, அதாவது தாயும் மகனும் இவ்வாறு போய் செல்வது பூசாரிக்கு தெரியாது என்று நினைக்கின்றேன். பூசாரியும் இந்த திருமணத்துக்கு உடந்தையாக இருந்திருக்கின்றார். இதனை அடுத்து பெண் வீட்டாருக்கு இதற்குரிய உண்மை சம்பவங்கள் தெரிய வருகையில் பூசாரி உட்பட தாய் மகன் அனைவரையும் சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள். இதனால் தாக்கப்பட்ட பூசாரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்வதற்கு சென்ற போது தாய் மகன் உட்பட இருவரும் சேர்ந்து பூசாரியையும் கடத்தியிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சம்பவமும் அரங்கேறி இருக்கின்றது. இவ்வாறு இவர்கள் செய்ததன் காரணமாக இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது.
நன்றி சொந்தங்களே, தொடர்ச்சியாக என்னுடைய காணொளியுடன் இணைந்திருங்கள்.